சரி திரிஷாம், இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் களத்துல அதே மற்ற பிரதான கட்சிகள் என்ன வேகத்தை காட்டுறாங்களோ அதே வேகத்தை விஜயும் காட்டணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு சரியா? இல்ல ஓராண்டு காலத்துல ஒரு புதிய கட்சிக்கு இருக்கக்கூடிய உத்வேகம் அவர்கிட்ட இருந்ததை பாக்குறீங்களா? இல்ல உத்வேகம் இல்லை, இரண்டாம் ஆண்டுலயும் ஒரு இலக்கே இல்லாம பயணிக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுதா?
இலக்கே இல்லாமல் பயணிக்கிறார்கள்னு நான் சொல்ல மாட்டேன். இலக்கு இருக்கு. ஏன்னா ஆட்சியை பிடிக்கணும்னு தான் அவங்க இலக்கு சொல்லிட்டாங்களே. நாங்கள் வந்து நாற்பது சீட் நாற்பத்தஞ்சு சீட்டுக்கு வந்து கூட்டணி அமைக்க போவதில்லை, அறுபத்தேழை பாருங்க எழுபத்தேழை பாருங்கன்னா ஒரு உதாரணம் காட்டிட்டாரு. இலக்கு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இலக்குக்கேற்ற வேகம் இருக்கா இல்லையாங்கிறது போக போகத்தான் நமக்கு தெரியும். ஆனால் அறுபத்தேழு உதாரணம் கூட்டணி அரசியல் தானே, ஏழு கட்சி கூட்டணிங்க அது. எனக்கு காலேஜ் டேஸு தேர்ட் இயர் விருகம்பாக்கம் மாநாட்டில் அண்ணா பேசும்போது ஏன் இந்த கூட்டணி இது பொருந்தா கூட்டணின்னு சொல்கிறாங்க, ஆனால் என் வீட்டில் ஒரு பாம்பு புகுந்துருச்சு, பாம்பு அடிப்பதற்கு ஒரு தடி தேவை, அந்த அவசரத்தில் நான் சுதந்திரா தடியா கம்யூனிஸ்ட் தடியான்னா பார்த்துட்டு இருக்க மாட்டேன், பாம்பு அடிக்கணும். அவர் சொன்னது பாம்புங்கிறது காங்கிரஸ் கட்சி. அப்போ பொது எதிரி பொது எதிரியை வீழ்த்துதல் இப்படி நம்ம பார்த்துக்கலாம். பொது எதிரின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக, ஏன்னா ஆளுங்கட்சி. அப்போ பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்றால் கூட்டணி தேவைன்னு அறுபத்தேழு உதாரணம் அதுதான். எழுபத்தேழு உதாரணமும் பொருந்தாது. என்ன காரணம்னா எழுபத்தி ஆறுல திமுக ஆட்சி வந்து அகற்றப்பட்டு விட்டது. ஒன்னேகால் வருஷம் இங்க வந்து ஆட்சியே கிடையாது. எழுபத்தேழு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் வருது. எம்ஜிஆர் தலைமையில் ஒரு அணி, திமுக தலைமையிலான அணியும் கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. அப்புறம் ஜனதா ஒரு அணியாக இருந்தது. பழைய காங்கிரஸ் அது தேஞ்சு போச்சு. பிற கட்சிகள் மொத்தம் நாலு அல்லது ஐந்து அணி. அப்ப அணிகளின் எண்ணிக்கையை மட்டும் எழுபத்தி ஏழுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் பொருத்தி பார்த்தால் அப்போ விஜயும் எம்ஜிஆரும் ஒன்றுன்னு நம்ம கொள்ளணும். Vijay வெற்றி பெறுவார், மருதகலர் சொல்றாரு Vijay கரிஷ்மா இருக்கு வெற்றி பெறுவார், அவர் நம்பிக்கை, நான் குறுக்கிட விரும்பல. ஆனால் எழுபத்தி ஏழு உதாரணம் பொருந்தும்னா விஜயும் எம்ஜிஆரும் ஒன்றுன்னு சொல்லணும். அது எப்படி ஒன்றாக இருக்க முடியுங்கிறதா என்னோட கேள்வி. காரணம் எம்ஜிஆரோட அரசியல் அனுபவம், இருபது வருஷம் காங்கிரஸ் கட்சி, இருபது வருஷம் திமுக, அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அண்ணா திமுக தனி கட்சி. ஆக ரெண்டு உதாரணமும் சரியில்லையே அப்படிங்கிறதா என்னோட பார்வை.
இப்ப எனக்கு இந்த ஒரு சந்தேகம் வருது. பல தேர்தல்களை சந்தித்த ஒரு அரசியல் கட்சி அரசியல்ல நிரந்தர நண்பனும் கிடையாது பகைவனும் கிடையாது அப்படின்னு சொல்றது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனா ஒரு ஆண்டு பயணத்தை தான் ஒரு தலைவரா Vijay நிறைவு செஞ்சிருக்காரு. இப்பவே நிரந்தர நண்பனும் கிடையாது பகைவனும் கிடையாது அப்படின்னு சொல்றது மூலமா பகைவனை பல மேடைகளை அடையாளம் காட்டியிருக்காரு, நண்பனை அடையாளம் கண்டுகிட்டாரா? அவர் சொல்றதுடைய பொருள் என்ன?
அவர் நண்பர்கள்னு சொல்றது அவர் அநேகமாக அவருக்கு கூட இருப்பவர்கள், அவரது ஆலோசகர்கள். ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கும் அட்வைசருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குங்க. ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா வியூகம் வகுக்கணும், அட்வைசர் ஆலோசனை. இலவசமாக கிடைக்கிறதே ஆலோசனை மட்டும்தான் கலைஞர் அடிக்கடி சொல்லுவார். அது யார் வேணாலும் கொடுக்கலாம். டிவிகளில் பேசுகிற நம்ம கூட ஆலோசனை தான் கொடுத்துட்டு இருப்போம். ஸ்ட்ராட்டஜின்னா வியூகம் வகுக்கணும். ஸோ பிரசாந்த் கிஷோர் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இல்லை, இருந்திருந்தால் அவரை வந்து மேடைக்கு அழைத்து இருவருமாக நடந்து வந்திருக்க மாட்டார்கள். ஸோ ஃப்ரெண்டாக தான் ட்ரீட் பண்ணுறாருன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். அப்படின்னா விஜயை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் என்பவர்கள் அவரது வட்டம்தான், எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க கண்டிப்பாக. அப்போ எதிரிகளை அழிக்க வேண்டும், நண்பர்களை பெருக்க வேண்டும்.
இல்ல, ஒரு பொது மேடையில பிரசாந்த் கிஷோர் விஷயத்தை சொல்றாரு அவரு.
அதற்கான முயற்சி என்ன?
நீங்க நண்பரா அவரை ஏற்றுக்கொள்றது அப்படின்றது அப்பாற்பட்ட விஷயம், நண்பனுக்குள்ள எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்காது. ஆனா அவரு Vijay ஜெயிச்சார் அப்படின்னா தோனியோட நாங்க ஃபேமஸ் ஆயிடணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் வராரு. அப்படின்னா இன்புட் தர தயாரா இருக்காரு அப்படின்னு தானே எடுத்துக்கணும் அதை.
நண்பர்களும் இன்புட் கொடுக்கலாம், அது தவறுன்னு சொல்ல முடியாது.
ஆனா எதிர்பார்ப்பு இருக்காதே.
அண்ணாமலைக்கெல்லாம் அண்ணாமலை சாருக்கு அவரோட நண்பர்கள் தான் சார் வீட்டு வாடகையே கட்டுறாங்க. எனக்கெல்லாம் அப்படி நண்பர்கள் இல்லையேங்கிறதா என்னோட வருத்தமும் கவலையும். அப்போ நண்பர்கள் என்ன வேணாலும் இன்புட் கொடுக்கலாம், அது சரியான விஷயம்தான். இன்புட் வெற்றி பெறாட்டாலும் அதை பற்றி நண்பர்களுக்கு அக்கறை கிடையாது. ஏன்னா போகிற கழுத்து நம்ம கழுத்து தானே, அதை பற்றி நண்பர்களுக்கு என்ன
அப்ப Vijay Vijayக்கு நண்பர் யார்? பிரசாந்த் கிஷோர் நண்பர் தான் இருப்பாரா இல்ல மற்ற நண்பர்களும் இருக்காங்களா? அவர் இன்னொரு நண் திடீர்னு நமக்கு ஆதரவு எங்க இருந்து வரும்னே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இன்னொரு இடத்துல இருந்து ஆதரவு வந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுமா
இல்லை. அவர் வந்து அவரது அவருடன் அவரை ரசிக்கிற இளைஞர்களை நம்புகிறார், அது சரிதான். ஒரு சினிமா ஸ்டாருக்கு அந்த கவர்ச்சி இருக்கும். இரநூறுபா கொடுத்தா மற்றவங்களாம் கூட்டம் கூட்டணும், சினிமா ஸ்டாருக்கு அந்த கவலை இல்லை.
சார்? அப்ப நான் ஒரு உடைச்சு நேரடியாக ஒரு கேள்வி கேட்டுறேன். திமுகவையும் பாஜகவும் கடுமையா விமர்சனம் பண்றாரு, வார்த்தைகள் ரொம்ப தடிச்சிருக்கு. ஆனா அதே நிலையில அதிமுக பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல. நண்பனாக அதிமுகவை அடையாளம் கண்டுகிட்டாரா?
சார் அவர் தான் இப்போ எதிர்கட்சி ஆயிட்டாரு. அதிமுக அவருக்கு பொருட்டே இல்லையே. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதை பற்றி கவலைப்படணும். அவர் பிரதான எதிர்கட்சி. அதான் ஆதவ் வந்து அந்த சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்டாரு. சார் எங்கள் ஊரில் தேவயானி வந்து பிரியாணி கடை திறந்து வச்சாங்க சார், கூட்டம் அள்ளி எடுத்தது, மிகப்பெரிய சக்சஸ் இந்த பிரியாணி கடைன்னு தான் எல்லாரும் ஆர்வம் கிடைத்தார்கள். இன்றைக்கு அது மூடப்படுகிற நிலைமையில் இருக்கிறது. காரணம், பிரியாணி சுவையாக இருந்தால் தான் பிரியாணி கடையில் வியாபாரம் ஆகும், அது இல்லாமல் போனால் ஆகாது.
பிரியாணி எல்லாருமே ரசிக்கிறது இல்லையா சார்?
இல்லை சார், பிரியாணி சாப்பிட்றவனுக்கு அது பிடிக்கணும்ல, பிரியாணியவே மெயின் ஃபுட்டாக வந்து எடுத்துக்கிறவனுக்காவது அது பிடிக்கணும்ல. இப்போ அரசியலே இங்கே மெயின் ஃபுட்டு சார். தமிழ்நாட்டு அரசியல் நீங்கள் எடுத்து பாருங்க, எத்தனை வருஷத்துலேருந்து இங்கே எல்லாமே அரசியல் தான். அப்போ அரசியல்னாலே ஆயிரம் விமர்சனம் வந்துடும், அதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. தினந்தோறும் தினந்தோறும் இத்தனை டிவிகளில் இத்தனை விவாதங்கள் நடத்தி இத்தனை பேரை உள்ள களத்துக்குள்ளே கொண்டு வந்து விமர்சனங்களை வைக்கிறோம். அதெல்லாம் இன்னைக்கு டிவிகளோட உரிமை, மீடியாக்களோட உரிமை, நம்ம யாரும் எதுவும் செய்ய முடியாது. அப்படின்னா Vijay வெற்றி பெற வேண்டும், அது Vijay விருப்பம், சரிதான். நான் தோல்வி அடையணும்னு யாரும் வந்து வியூகம் வகுக்க மாட்டாங்க. வெற்றி பெறணும்னா என்ன செய்யணும்? அவரே சொல்றாரு, நான் வந்து பூத் ஏஜென்ட்லாம் இத்தனை பேரை நியமிக்க போறேன். தம்பி மணிகண்டன் வந்து அது விளக்கமா சொன்னாரு, நியமிச்சிருப்பாங்க. நான் அதை கூட மறுக்கல. ஏன்னா அவங்களுக்கு மன்றம் இருக்கு, ரசிகர் மன்றம் சார். ஒரே நாள் ராத்திரிங்க அனகாபுத்தூர் ராமலிங்கம் அறிக்கை விட்டார், எல்லா எம்ஜிஆர் மன்றங்களும் இன்று முதல் அதிமுக கிளைகள்னாரு, பத்தாயிரம் மன்றம் வந்துருச்சு.
சரி,
அது மாதிரி அவங்க எல்லாமே கிளைகளா மாத்தலாம், தவறு இல்லை. ஆனா இங்க என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, பூத்து கமிட்டி இருப்பதே தாத்தா காலத்திலேருந்து வருது. எங்க தாத்தா வந்து அதிமுக பூத் கமிட்டி, எங்க அப்பா வந்து அதிமுக பூத் கமிட்டி, நானும் அதிமுக பூத் கமிட்டி, இப்படி சொல்றவங்க ஏராளமான பேர் இருக்காங்க.
இல்ல புதிதாக ஒரு பூத் கமிட்டி அந்த ஸ்ட்ரக்சரை ஃபார்மே பண்ண முடியாதா? ரஜினியும் இதை சொல்லி தான் தேர்தலில் அச்சமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. பூத் கமிட்டின்னு சொல்றாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வேணும்ன்றாங்க, எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னாரு. இப்ப Vijayயால அது முடியாதுன்னு சொல்றீங்களா?
அப்படி நான் சொல்லலை சார். ஆனா அந்த பூத் கமிட்டி எஃபெக்டிவா இருக்கணும்ல. அதாவது ஒரு பூத் கமிட்டியில் இருக்கிற ஒருவரோட பணி என்னன்னா, தனக்கென்று ஒரு இருபத்தைந்துல இருந்து ஐம்பது ஆதரவாளர்களை, வாக்காளர்களை உருவாக்குதல், அவனை மெயின்டைன் பண்றது. அந்த என்டையர் தேர்தல் கேம்பெயின் பீரியட்லையும் தினந்தோறும் தினந்தோறும் ஃபோன் பண்ணி பேசணும். பெரிய பணி சார் அது. அது போக பூத்தை நிர்வகிக்கணும். தேர்தல் தேதி அன்னைக்கு, வாக்குப்பதிவு தேதி அன்னைக்கு பூத்தை நிர்வகிக்கணும்.
சரி,
அதெல்லாம் வந்து சாமானியமாக வசப்படுகிற கலை அல்ல.
ஒரு ஸ்ட்ரக் ஒரு ஸ்ட்ரக்சர் மட்டும் போதாது, ஒரு எக்ஸ்பர்டைஸ் வேணும், அதுக்கு ஆண்டாண்டு கால அனுபவம், அரசியல் அனுபவம் வேணும்னு சொல்றீங்க உங்க அனுபவத்துல இருந்து.
சொன்னாலும் தெரிவதில்லை, மண்ணாலும் வித்தை. இது நாடோடி மன்னன் படத்துல எம்ஜிஆர் சொல்றது.
திரு அழகராஜ்.